அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது, நம்ம தம்பி இன்னைக்கு சூப்பராக இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்புறான், ஒன்றுமே புரியலையே. லவ் பண்ணுற நாமளே நார்மலாக இருக்கும், இவன் என்னடானா அப்நார்மலாக கிளம்பிக்கிட்டு இருக்கானே ஐயா. கொஞ்ச நாளாகவே இப்படி தான் பண்ணுறான், இன்னைக்கு கேட்டுற வேண்டியது தான். ஏண்டா எங்கடா கிளம்பிக்கிட்டு இருக்க? இன்னைக்கு என் லவ்வரை மீட் பண்ண போகிறேன். லவ்வரா? ஏன் பதற? நீ மட்டும்தான் லவ் பண்ணணுமா? நான் லவ் பண்ணக்கூடாதா? எல்லா விஷயத்துலேயும் நீ எனக்கு போட்டியாகவே வந்துக்கிட்டு இருக்க. ஆமாம், யாரை லவ் பண்ணுற? யாரை லவ் பண்ணுவாங்க? பொண்ணைத்தான் லவ் பண்ணுவாங்க. எங்கிட்டேயே வா. லவ்வில் உனக்கு சீனியர்னா உனக்கு கிடச்சிச்சு லவ் பண்ணுற, எனக்கு இப்போ தான் கிடச்சிருக்கு. வீட்டுக்கு ஒருத்தர் தான் லவ் பண்ணணும். ஏன் ரெண்டு பேர் லவ் பண்ணக்கூடாதா? தம்பியாக போனதால் உன்னை விடுறேன், நல்லா கேட்டுக்கோ. லவ்வில் வேணுமா நீ போட்டி போடலாம், ஆனால் கல்யாணத்தில் நீ போட்டி போட முடியாது. நான் தான் முதல்ல கல்யாணம் பண்ணுவேன். அதையும் தான் பார்த்துருவோமே. இவ்வளோ பேசுறியே, என் லவ்வர் கால் தூசுக்கு உன் லவ்வர் வரமாட்டாடா. என் லவ்வரை நேரில் பார்த்தா நீ இப்படி பேச மாட்ட. என்னைக்காவது ஒரு நாள் பக்கத்தானே போகிறேன், அப்போ வச்சுக்கிறேன். அட என்ன இந்த மனுஷன், ஆசை ஆசையாக புடவை கேட்டேன், எடுத்தரேன்னு சொல்லி போட்டு இவ்வளோ நேரம் காக்க வச்சிட்டு இருக்கிறாரே. காலையில் வர சொன்னதை மறந்து போட்டாரோ? அதை வர்றாரு. ஹா, என்ன டார்லிங் முன்னாடியே வந்துட்டியா? ஆமாங்க, புடவை எடுக்கிறதுன்னு என்ன சாதாரண விஷயம் நினச்சிங்களாக்கும்? செலக்ட் பண்ண வேண்டாமாக்கும். நம்ம லவ்வை எங்கள் அண்ணங்கிட்ட சொல்லிட்டேன். ஏன்றது சொல்லி போட்டிங்களா? நீ ஏம்மா பயப்படுற, நான் இருக்கேன். கிளம்புறப்பவே பிரச்சனை. எங்கள் அண்ணனை சமாளித்து வர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. அட பேசிக்கிட்டே இருந்தால் நேரம் போகுதில்ல, உள்ளே போய் புடவை எடுப்போம் வாங்க. அரிய குத்தானாலும் புடவை மேலே கண்ணாதான் இருக்காங்க. புடவையையும் பொம்பளையையும் பிரிக்கவே முடியாது போல இருக்கு. ஆ, என்னது தம்பி ஜவுளி கடைக்குள்ளே போகிறான்? ஒருவேளை அவன் லவ்வர் வந்திருப்பாளோ? உள்ளே போய் இன்றைக்கி அவன் லவ்வரை பாத்திர வேண்டியது தான். நீ போய் புடவையை செலக்ட் பண்ணு, நான் எங்கேயோ உக்காந்துட்ருக்கேன். அட அதுவும் சரிதான், ரொம்ப நேரம் உங்களால் நிற்க முடியாது. ஆஹா, புடவை எடுக்க போயிட்டா. எவ்வளவுக்கு எடுக்கிறா, எப்போ வருவா, எதுவுமே தெரியலையேயா. உக்காந்துருப்போம். ஏண்டா டீக்கா ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஜவுளி கடையில் வந்து உக்காந்துருக்க? என் லவ்வரு அவள் பிறந்த நாளைக்கு ஒரு பட்டு புடவை கேட்டா, சரி கழுதை வாங்கி கொடுப்போமேன்னு வர சொல்லியிருந்தேன். அதுதான். ஆஹா, அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சா? லவ் பண்ண ஆரம்பித்தாலே ஏதாவது கேட்டுக்கிட்டே தானே இருப்பாங்க. தம்பியாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் கரெக்டாக சொல்கிறானே. ஆமாம், நீ எங்கே ஜவுளி கடைக்கு? நீ உள்ளே போகிறத பார்த்தேன், அதனால தான் உன்னை பார்க்க நான் வந்தேன்.
வந்ததும் ஒரு விதத்தில் நல்லதாக போச்சு. உன் லவ்வரு யாருன்னு பார்க்குறேன். பாரு பாரு, நல்லா பாரு, பார்த்துட்டு அப்புறமா சொல்லு.
Six hours later.
ஏண்டா லஞ்சே முடிச்சிட்டு வந்துட்டோம், இன்னும் உன் லவ்வரை காணோம். நானே அவசரப்படல, நீ ஏன் அவசரப்படுற? ஒரு வழியாக பிறந்த நாளுக்கு புடவை எடுத்தாச்சு. பில்லு போட சொல்லுவோம். பாவம் மனுஷன், சாப்பிட்டாரா சாப்பிடலையான்னு தெரியலையே, போய் பார்ப்போம். என்ன இது, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க? ஐயா, ரெண்டு பேரும் என்ன பார்த்துட்டாங்களே.